வணக்கம். உணவுப் பொருட்களை பச்சையாக, அதாவது வேக வைக்காமல் சாப்பிட்றது மூலமாக அதில் இருக்கிற முழு ஊட்டச்சத்துக்களையும் பெற முடியும். அப்படி நம்ம என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி. இதை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்றது மூலமாக அதில் இருக்கிற மைரோசைனஸ் அப்படிங்கிற நொதி கல்லீரலில் புற்றுநோய் உண்டாக்குற கார்சினோஜென்களை வெளியேற்றுது. மேலும் இதை வேக வச்சு சாப்பிட்டோம்னா அந்த நொதிகள் செயலிழக்கப்படும். அதனால் ப்ராக்கோலியை அப்படியே சாப்பிட்றது அவ்வப்போது, எப்போவுமே இல்லைனாலும் அப்பப்போ பச்சையாக சாப்பிட்றது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டுகளை பச்சையாக மென்று சாப்பிடும்போது அதில் இருக்கிற அல்லிசின்கிற கலவை டிஎன்ஏவை பாதுகாக்கும். ஒரு நிமிஷம் பூண்டு வேக வச்சாலும் அதில் உள்ள அல்லிசன் வந்துட்டு செயலிழக்கப்பட்டுரும். அதனால தினமும் ஒரு பல்லு பூண்டையாவது பச்சையாக சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம ரெகுலரைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து ஒரு சின்ன துண்டை பச்சையாக சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல கொழுப்புகள் கெட்ட கொழுப்புகளை கரைச்சி குறைக்கவும் செய்யுது. மூளை அப்புறம் இதயத்தோட செயல்பாட்டை அதிகரிக்குது. ரெண்டாவது தேங்காய் துண்டை நம்ம மென்று சாப்பிட்றது வந்து பற்களுக்கு வெண்மை அளிக்கிறது இல்லாமல் பற்களுக்கு உறுதி அளிக்கவும் செய்யுது. அதனால தினமும் ஒரு சிறிய தேங்காய் துண்டை பச்சையாக மென்று சாப்பிட்றது நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விதைகள். விதைகளான ஆளி விதை, பூசணி விதை, இதில் எல்லாத்துலேயுமே வந்து புரோட்டீன், ஜிங்க் வந்து ரொம்ப நிறைய இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வலிமையை அதிகரிக்கும். முக்கியமாக இந்த விதைகள் பச்சையாக இருக்கும்போது இந்த சத்துக்கள் நிறைய இருக்கும். அதனால இந்த விதைகளை சாலட்டுகளில் தூவி சாப்பிட்ற பழக்கமோ இல்லைனா அப்படியே வந்து நொறுக்கு தீனிக்கு பதிலாக ஜஸ்ட் அப்படியே வந்து எடுத்து உரித்து சாப்பிட்ற பழக்கமோ வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை கீரைகள், அதாவது பச்சை இலை காய்கறிகளான பசலைக்கீரை, கேல், அப்புறம் முட்டைக்கோஸ், இதெல்லாம் வந்து பச்சையாக சாப்பிட்றது மூலமாக வைட்டமின் சி, அப்புறம் இ, அப்புறம் நார்ச்சத்து, நொதிகள், அமினோ அமிலங்கள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு முழுமையாக எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் அப்படியே பெற முடியும். அப்புறம் முளைகட்டிய பயிறு. முளைகட்டிய பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டோ நியூட்ரியன்ட்டுகள், அப்புறம் வந்துட்டு குளோரோஃபில் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு பாதுகாப்பை வழங்குறதோடு இல்லாமல் அதில் இருக்கிற உயிர் சத்துக்கள் நம்மளுக்கு அழியாமல் அப்படியே கிடைக்கும். நம்ம நிறைய பொருட்களை வந்து பச்சையாக சாப்பிட்லாம். பட் வேக வச்சதுக்கு அப்புறம் கூட அதில் இருக்கிற சத்துக்கள் அழியாமல் இருக்கிறது போது நம்ம பச்சையாக சாப்பிட்டாலும் வேக வச்சு சாப்பிட்டாலும் ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த பொருட்கள் வந்து வேக வச்சு சாப்பிட்டா அதில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் வந்துட்டு நம்மளுக்கு அந்த உயிர் சத்துக்கள் கிடைக்காது. அப்படின்றதுனால இதை பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.